உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய ஐடி அணியினுடைய செயலராக இருக்கக்கூடிய திரு அமித் மால்வியா அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு கொடுத்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது அந்த தீர்ப்பை யாராவது நாம் படிச்சிருந்தோம் அப்படின்னா நீதிபதி அவர்கள் எவ்வளவு கடுமையாக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாடியிருக்கின்றார்கள் என்பது புரியும் ஒரு மத நம்பிக்கையை ஒரு வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடிய நபர்களை ஒழிக்க வேண்டும் டெங்கு மலேரியாவை போல ஒழிக்கணும் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன சொல்லியிருக்கின்றார்கள் அது கிட்டத்தட்ட ஜீனோசைடு இனப்படுகொலைக்கு சமம் என்கின்ற ஒரு வாதத்தை நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை குறைந்தபட்சம் துணை முதலமைச்சரின் மீது ஒரு எஃப்ஐஆரை பதிவு செய்து அதற்கான நடவடிக்கையை குறைந்தபட்சம் எடுத்திருக்கணும் முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சட்டத்திற்கு உட்பட்டு ஆட்சி நடத்துகிறாங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கியிருக்கணும் அதை துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கலை எப்பவும் போல் நாமளும் கடந்து போயிட்ருக்குறோம் அமித் வால்வி அவருடைய வழக்கு என்பது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறையை பதியப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு போடப்பட்ட வழக்கில் அமித் மால்வி அவர்கள் எதுவும் தவறா பேசல முற்றிலுமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தவறு செய்திருக்கின்றார்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்பதை திரு நீதியரசர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் அதனால் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் உயரதிகாரிகள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க தமிழ்நாட்டுல நீதிமன்றத்திற்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை என்பதை தொடர்ந்து பாக்குறது புதுசு கிடையாது அது திருப்பரங்குன்றம் வழக்காக இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய பல வழக்குகளாக இருக்கட்டும் ஆளும் கட்சி நினச்சி நாங்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு முடிவு பண்ணால் அவங்க ஃபாலோ பண்ணுறதில்லை இதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் ஐம்பது நாட்கள் அந்த கொடுமையை நாம் எல்லோரும் அனுபவிக்கணும் அதனால் குறைந்தபட்சம் ஒரு எஃப்ஐஆராவது பதிவு செய் அவருடைய பதவியிலிருந்து விலகிறது அதெல்லாம் ரெண்டாவது அதுவும் செய்யணும் ரெண்டாவது அது நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும் ஆனால் இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இயல்பு வாழை வாழ்க்கைக்கு நாம் போகிறது இது சரியில்லை இது மீடியா நண்பர்களும் கூட

நீங்களா ரிலீஸ் பண்ணுறீங்க அது கம்யூனிஸ்ட் பெரிய இயக்கம் பின்னாடி இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க ஏதாவது ஒரு நீதிபதி அரசுக்கு ஆதரவாக செயல்படலினா ஜாதியை வச்சு திட்டுறீங்க மதத்தை வச்சு திட்டுறீங்க ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் கேட்குறோம் எந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு ஏற்புடையது எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது இன்றைக்கு ஒரு நீதியரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா அதுவும் ஏற்புடையது இல்லை அதுக்கு பேசாமல் தமிழ்நாட்டை கேங்கர் ரிப்பப்ளிக்காக மாற்றிடலாமே சட்டம் எதுவுமே வேண்டாம் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வேண்டாம் எக்ஸிக்யூட்டிவ் லெஜிஸ்லேச்சர் ஜுடிஷியரி மீடியா நான்கு தூண்கள் இருக்கு நான்கு தூண்கள் வேண்டாம் எல்லாத்தையும் உடைச்சறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு திராவிட முன்னேற்றக் கழகமும் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்திருக்காங்களா அப்படிங்கறதா நண்பருடைய கேள்வி கம்யூனிஸ்ட் இயக்கம் சொல்லிருக்கக்கூடிய பதிலிலிருந்து இருந்து எனக்கு வரைக்கும் ஆனால் எனக்கு தெரியலிங்கண்ணா எப்படி இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் எனக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கண்ணா ஒத்து ஊதக்கூடிய ஊதுகுழலாக கம்யூனிஸ்ட் இயக்கம் தன்னை மாற்றி கொண்டு விட்டார் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கம்னா ஏழை மக்களுக்காக போரிடுவோம் சண்டை போடுவாங்க ரோட்டுக்கு வருவாங்க பொது வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் இயக்கத்தை மக்கள் ரொம்ப நாளாக ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க ஆனால் இன்றைக்கி திராவிட முன்னேற்றக் கழகத்தோட கூட்டணியில் சேர்ந்து திமுக பேச வேண்டியதெல்லாம் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காராக பேசுகிறான் அதனால் சனாதன ஒழிப்புக்கும் தமிழ்நாட்டினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் என்ன சம்பந்தங்கன்னா இது ஐயருக்கும் அமாவாசைக்கும் போடுற முடிச்சு மாதிரி இருக்குது தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே பெண்கள் முன்னாடி இருந்தாங்க நீங்களாம் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு கிளம்பித்தான் இன்றைக்கி பெண்களுடைய மனசை புண்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து இவங்க ஒழிச்ச சாதியத்தை தான் பார்க்குறேன் வேணாம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆரம்பித்தாங்க பேக்வர்ட் கிளாஸஸ் மூமெண்ட்னு ஆரம்பித்தாங்க அது பின்னாடி நாற்பது நாற்பதில் அது திராவிட கழகமாக மாறிச்சு நாற்பத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிச்சு நீங்கள் ஜாதி ஒழிக்கிறது இன்னும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோங்க ஐயா இன்னும் பார்த்துட்ருக்கோம் நூறு வருஷமாக இன்றைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாச்சும் ஒரு தம்பதி போய் சரணடைவாங்க இன்றைக்கும் கொலை நடக்கத்தான் செய்யுது ஆதிக்க சக்திகள் ஆதிக்கம் இல்லாத சக்திகள்னு நீங்கள் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கு போட்டால் நூற்றி எட்டு வருஷம் நூத்தி எட்டு வருஷமா நீங்க ஜாதியை ஒளிச்சு ஒளிச்சு ஒழிச்சு ஜாதியை வளர்த்துனதாயே அதிகம் அதனால தயவு செய்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேசக்கூடிய ஒத்து ஊதுகுழலாக இருக்க வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்ச இந்த கறிக்கோழி உயர்வுக்கான பிரச்சனை அங்க ஆரம்பிச்சதுங்கண்ணா ஆரம்பத்தில் விவசாய பெருமக்கள் எல்லாம் நியாயமான கோரிக்கையை முன் வச்சாங்க இன்றைக்கி கறிக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா இன்னைக்கு கிடைக்கிது அதை உயர்த்தணும் சில கறிக்கோழி வளர்ப்பவர்களுக்கு எட்டுரூவா வரைக்கும் போகுது இன்சென்டிவ் ஒம்பது ரூபா வரைக்கும் போகுது அதை கறிக்கோழி முதலாளிகளும் கூட அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருந்தாங்க திமுக அரசு உள்ளே பூந்து குட்டையை குழப்பி தேவையில்லாமல் விவசாயிகளை கைது செய்து அது அன்பு சகோதரர் ஈசானை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கிறாங்க நேற்று அதை பார்ப்பதற்காக அந்த பகுதி சூலூர் பகுதியிலேருந்து விவசாய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க அவங்களையும் பிடிச்சி உள்ள ஒரு பக்கம் அந்த சூலூர் பகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கறிக்கோழி வளர்ப்போர் சங்கம் அவங்களாம் போராட்டம் இருக்காங்க அவங்களையும் பிடிச்சி உள்ள அதனால் கந்தரகோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க கந்தர்கோலம் பண்ணி வச்சுருக்கிறாங்க இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஆயிர ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வந்த டெட்டு இஷ்யூ இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகளை நிரந்தரமாக செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள் அதை பள்ளின்னு போராடுறாங்க அவங்களையும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க இருபத்தி ஏழு நாட்களாக தொடர் போராட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு ஊழியர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறதை பார்த்தா திமுக ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியானே நமக்கு சந்தேகமாக இருக்கு இன்னும் ஒரு பக்கம் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஐம்பது நாட்கள் இவங்க எல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும் அதன் பிறகு வரக்கூடிய நம்முடைய ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு நம்ம தான் கொடுப்போம் அதனால் வருத்தமாகத்தான் இருக்கிறது கறிக்கோழி விவசாய பெருமக்களுடைய போராட்டமும் ஆசிரிய பெருமக்கள் போராட்டமும் செவிலியர்களுடைய போராட்டமும் தினமும் நடப்பதை பார்த்து நமக்கு பெரும் வருத்தமாக மட்டும்தான் இருக்கு இந்த நேரத்தில் நாம பத்திரிகை நண்பர்களை போட பேசத்தான் முடியுதோ தவிர ஆக்ஷன் எதுவும் எடுக்க முடியல ஏன்னா ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்றக் கழகமாக இருக்கின்ற காரணத்தினால் சார் முதலமைச்சருடைய கனவை சொல்லுங்கிற எப்படி அண்ணா நான் என் கனவை சொல்லிட்டேன் நான் முதலமைச்சர் எங்கிட்டையும் கனவை கேட்டிருக்காரு என் கனவு என்னன்னா தயவு செஞ்சு ஆட்சி விட்டு போயிருங்க தான் என் கனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னை மாதிரி பல பேர் என் கனவை சொல்லிட்டோம் அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய கனவா இருக்கு கஞ்சா படுகொலைகள் ட்விட்டர்ல போட்டிருக்கேன் திருத்தணி இன்னைக்கு நேத்து கோயம்புத்தூர் ஒரு ஒரு ஊர்லும் கூட இதான் பிரச்சனை இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளே வெளியே வந்து பேசக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதகத்துல இருக்கு படுகொலையில தள்ளப்பட்டிருக்கிறது அதனால என்ன கனவை சொல்றது என்ன கனவை சொல்றதுன்னா எனக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே டாவோஸுக்கு சுவிட்சர்லாந்துக்கு போய் லட்ச லட்சம் கோடி ரூபாய் அவங்க மாநிலத்துக்கு வரும் பொழுது நாம மட்டும் டாட்டா காட்டிட்டு இங்கே உட்காந்துருக்கோம் நமக்கு எந்த வருமானமும் வேண்டாம் யாரும் வேண்டாம் இன்னொரு பக்கம் கவர்னர் ஒரு பெரிய ரெண்டு பக்கம் அறிக்கையை கொடுத்துருக்காரு கவர்னர் சொல்வது பொய்யா இருந்தால் பொய்யன்னு சொல்லுங்கள் அது உங்களால் சொல்ல முடியலையே கவர்னர் சொல்றாரு ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் சூசைடு மட்டுமே அறுபத்தஞ்சு பேர் சூசைடுனுடைய கேபிட்டலாக மாறிட்டு இருக்கோம் தமிழ்நாடு அதை பற்றி மாநில அரசு என்ன எடுத்திருக்கீங்க இல்லை இன்னொரு பக்கம் கவர்னர் சொல்கிறாரு ஒரு காலத்தில் முதல் மூன்று இடத்துல இருந்தோம் அந்நிய சலாவணி இருப்பதில் இன்னைக்கு ஆறு ஏழு எட்டாவது இடத்துல இருக்கும் ஆனா நீங்க மார்த்தட்டிக்கிறீங்க அதுக்கு பதில் இல்லை இன்னொரு பக்கம் ஆளுநர் சொல்றாரு கஞ்சா புழக்கத்துல முதன்மை மாநிலமாக மாறி இருக்கின்றோம் அதற்கு பதில் இல்லை அதனால் நீங்க ஆளுநர் வந்து தேசிய கீதம் பாடணும் அது பாடணும்னு சொன்னாரு அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதற்கு எங்களுடைய ஆட்சேபனை இருக்கு ஆளுநரை பொறுத்தவரை ரெண்டும் பாடணும்னு தான் சொல்றாரு தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும் தேசிய கீதம் பாடணும்னு சொல்றாரு அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான் அது ஒரு பக்கம் வச்சிடலாம் இன்னைக்கு ஆளுநருடைய குற்றச்சாட்டுக்கு முன்னால பதில் சொல்ல முடியலையே ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஸ்டாலின் ஐயா கேட்கக்கூடிய உங்களின் கனவு என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து போக எங்களுடைய கனவா இருக்கு பிறந்த ஏன்னா அவரு மாதிரி நேற்று சுத்திட்டு இருக்காரு அவரே இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் அவரை அவரின் மீது போர்க்கொடி தூக்கி காங்கிரஸ் கட்சிக்காரங்க டெல்லிக்கு போறாங்க ஒரு பக்கம் இங்க போகணும் ஒரு பக்கம் அங்க போகணுங்கிறாங்க அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் அவரு திமுக நாங்கள் இருக்கிறோமான்னு எங்களுக்கு தெரியாது மேலே கேளுங்கிறாங்க அதே இவ்வளவு இருக்கும் பொழுது இருக்கும்பொழுது செல்வப்ந்தகை அவர் எதிர்த்து குள்ளீச்சுரத்தில் சுத்துறாரு அண்ணன் டி டிவி தினகரன் அவர்கள் என்னோடு தொடர்ந்து பேசிட்டு முதல்ல இருந்து பேசிட்டு இருக்கிறான் அவருடைய மனநிலை எனக்கு மிகச் சிறப்பாக தெரியும் அவர் கோபம் இருந்தாலும் கூட மோடியை விட்டு போகக்கூடிய மனிதர் அல்ல அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்த மனிதர் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலம் நம்மளை விட்டுட்டு போவார் இடையில சில மனக்கசப்பு இருந்திருக்கலாம் சில காரணங்கள் இருந்திருக்கலாம் தற்காலிகமாக அவர் போயிருக்கலாம் நான் ஆரம்பத்திலிருந்து மிகுந்த நம்பிக்கையோடு தான் இருந்தேன் அண்ணன் டிடிவி அவர்கள் எங்கேயும் போக நம்ம கிட்ட தான் இருப்பாங்க அப்படின்னு அதான் நேற்று அவங்க சொன்னாங்க அந்த இரண்டு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய சண்டை என்பது தனிப்பட்ட சண்டை ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார் அவர் சொன்னதிலிருந்து எதுவும் பேக் அடிக்கலிங்கன்னா ஆமாம் சில கொள்கைகளை முன்வைத்து இருந்தார் ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய விஷயத்திற்காக ஒரு தனி மனிதன் என்கின்ற ஒரு அடையாளத்தை தாண்டி தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் என்பதற்காக கசப்புகள் எல்லாம் மடந்து தினகரன் வந்திருக்கார் இந்த முடிவு அவர் கடினமாகத்தான் இருந்திருக்கும் ஈஸியான முடிவு இல்லை ஆனால் பொது பல விஷயங்கள் பேசிவிட்ட பிறகு கூட அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய ஒரு விஸ்தாரமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வர்றாங்க அதனால் நான் இதை நன்கு உணர்ந்திருக்கின்றேன் காரணம் ரெகுலராக பேசிகிட்டு இருக்கோம் அதனால் பிறந்தை அவர்கள் மீடியாவில தான் பார்க்கறார் டிடிவி என்ன பேசினார் இன்னைக்கு என்ன பேசினார் டிடிவி என்ன சேர்ந்தாரு அதனால எதுவும் தெரியாமல இருந்தால் அண்ணன் செல்வ பெருந்தை அவர்கள் பேசாம இருந்தாவே சந்தோஷம் இன்னைக்கு மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய கூட்டணியும் அவருடைய ஆட்சியும் காப்பாற்றுவதற்கு அவருடைய எனர்ஜி அவர் ஸ்பெண்ட் பண்ணுமோ தவிர தேசிய ஜனநாயக கூட்டணி என்ன நடக்குதுன்னு ஏன் அவர் எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்றாரு ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா அண்ணா ஓபிஎஸ் அரணை பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு தலைவர் ஒரு ஒரு பொறுமையின் உருவமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நல்ல ஒரு மனிதர் ஒரு சத்திய சோதனை எல்லாம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு தலைவர் அரசியல் யாரோ சொன்னாங்க நிரந்தரம் என்பது எதுவும் இல்லைன்னு அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் மிக முக்கியமான தலைவர் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் நல்ல ஒரு மனிதர் நல்ல முடிவு அவர் எடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு ஆனால் பிரதமர் அவர்கள் நாளை தமிழகத்தில் அடிக்கடி வர்றாங்க ஆனால் நாளை நாளை வருகை ஒரு முக்கியமான வருகை காரணம் என்னென்னா இந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணி பிரதமர் அவருடைய தலைமையில் நாளையிலிருந்து முழுமையாக அதை ஆரம்பிக்கிறது இத்தனை நாள் ஆர்ப்பாட்ட போராட்டம் நடந்திருக்கலாம் தொண்டர்கள் வேலை செஞ்சிருக்கலாம் பட் நாளை என்பது முழுமையாக காலத்தில் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது நாட்கள் பாக்கி இருக்கக்கூடிய வேலையில் பிரதமர் அவர்கள் த சவுண்டிங் த போல் பியூபில் என்று சொல்வார் அதாவது ஒரு சண்டை ஆரம்பிப்பதற்கு முன்பாக சங்கெடுத்து நீங்கள் ஊதுவீங்க இந்த மாதிரி போர்க்களம் சண்டை ஆரம்பித்து விட்டது என்று இந்த சவுண்டிங் த போல் பிகுல் என்கின்ற அடையாளமாக பிரதமருடைய நிகழ்வு நாளைக்கு இருக்கும் மதுராந்தகத்தில் ஒரு பெரிய அளவில் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது பிரதமருடைய முதல் வருகை கடைசி வருகை அல்ல இன்னும் பல வருகை இருக்கும் பிரதமர் தமிழ்நாட்டினுடைய எல்லா பக்கத்துக்கும் வருவார் மூளை முடுக்கெல்லாம் வருவாங்க நாளை ஒரு முக்கியம் காரணம் என்னென்னா மொத்த கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடையில் ஒரு சேர இருப்பாங்க அதை தமிழக மக்கள் பார்க்க போறாங்க ஒரு வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி அதனால் நிச்சயமாக நாளையிலிருந்து ஒரு புதிய ரத்தம் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்தில் இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன் நான் பார்த்தேன் அந்த பேட்டியை பார்த்தங்கன்னா ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் பிபிசி கொடுத்த பேட்டி ரகுமான் அவர்களை பொறுத்தவரை ஒரு இசை மேதை தமிழ்நாட்டினுடைய அடையாளம் இந்தியாவில் ஒரு இசையமைப்பாளர் ஆஸ்கர் வாயார் வாங்கியிருக்கிறாங்க ஏஆர் ரஹ்மான் அவங்க ஃபஸ்ட்டு இன்னைக்கு கீரவாணி அவங்க ஹானரி ஆஸ்கர் வாங்கியிருக்கிறாங்க எங்கே போனாலும் கூட அந்த மேடையில் அந்த லாஸ் ஏஞ்சலஸ் தேட்டராக இருந்தாலும் கூட தமிழ் மொழியில் தான் பேசுவார் எல்லா புகழும் இறைவனுக்கும் என்று சொல்லி நம்மை தொடர்ந்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மனிதன் அவர் பேசின பேச்சில் ஒரு லைன் எடுத்துகிட்டு இங்கே எடுத்து அங்கே எடுத்து அதை ஏதேதோ பண்ணி தேவையில்லாமல் சில பேர் இஷ்யூ பண்ணுறாங்க எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கன்னா காரணம் எல்லாருக்குமே அவங்க பேசுறதுக்கான கருத்து வாய்ப்பு இருக்கு பேசட்டும் ஒன்னும் தப்பில்லை அவங்க எப்படி பார்க்கிறாங்கன்னு இருக்கட்டும் இப்ப ஏஆர் ரகுமான் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு ராமாயணா படத்துக்கும் இசையமைக்கிறார் ஹான்ஸ் ஜிம்மரோடு ஹான்ஸ் ஜிம்மர் ஒரு சாதாரண ஆள் இல்லைங்க நான் உலகத்தினுடைய முதன்மை இசையமைப்பாளர் அவர் அவரோட இசையமைப்பாளர் அதே ராமாயணாக்கு அவர் இசை போடுறாரு ஏ ஆர் ரகுமான் அவர்களை பொறுத்தவரை எல்லா விதமான படத்துக்கும் போடுறார் அவர் சொல்லி இருப்பது சினிமா இண்டஸ்ட்ரியில எப்படி பவர் ஷிஃப்ட் மாறி இருக்கு குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் மாறி இருக்குன்னு சொல்றாங்க அது அவருடைய கருத்தாகத்தான் நான் பார்க்கிறேன் பாஜக அவர் பாஜக பின்னலுக்குன்னு எங்கேயுமே சொல்லு நான் அந்த முழு இன்டர்வியூ நான் பார்த்தேன் அந்த பிபிசி இன்டர்வியூ முழுமையாக பார்த்தேன் ஏஆர் ரஹ்மான் அவருடைய ஃபேனும் கூட நான் எப்படி இளையராஜா ஐயாவை மதிக்கிறேன்னு ஏ ஆர் ரஹ்மான் ஐயாவே மதிக்கிறேன் அவருடைய கருத்தாகத்தான் நான் பார்க்குறேன் ஒருத்தர் பேசுகிற கருத்துக்கள்லாம் எல்லாரும் கோவப்பட்டு எப்படி பேசலாம் அப்படின்னா இந்த கால நாட்டை நடத்த முடியாதுங்கண்ணா எதிர்கருத்துகளும் இருக்கட்டும் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் பேசிய கருத்து சரி தவறு என்று நான் சொல்லவில்லை அந்த கருத்தை பேசுகிறக்கு அவருக்கு உரிமை இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன் அதே நேரத்தில் ஏஆர் ரகுமான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்த பிறகு இந்த பிரச்சனை முடிஞ்சதா நான் பார்க்குறேன் அவரே அடுத்த நாள் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு அப்படி நான் மீன் பண்ணல நான் என்ன மீன் பண்ண இதான் மீன் பண்ணேண்ணா அதனால் ஏஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை நான் புண்படுத்த வேண்டாம் அவங்கள கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறாங்க இன்னும் பெரும் பெரும் இசையெல்லாம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும் மக்களை மகிழ்விக்கணும் தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக தோ தொடர்ந்து திகழணும் அதே நேரத்தில் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தமிழ் தாய் அப்படின்னு ஒரு ஒரு இதை ரிலீஸ் பண்ணாங்க எனக்கு நாங்க இன்னொரு தமிழ் தாயின் ஒரு படத்தை போட்டோம் அது வந்து ஆரோக்கியமான ஒரு கருத்து வேறுபாடுதான் அதுக்காக இந்த மாதிரி போட்டீங்க நான் அப்படி எங்களுக்கு எதிர்கருத்து சொல்றாரு அதுக்காக நான் ஐயா போய் சண்டை போட முடியுமா அது உங்க கருத்து வச்சுங்க ஐயா பரவாயில்ல அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காது மக்களுடைய மனப்பக்குவம் அதுக்காக வைரமுத்தையா அட்டாக் பண்ண போகல அதனால என்னை பொறுத்தவரை இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்காது அவர்கள் கருத்து அந்த கருத்து சில இடத்துல எனக்கு உடன்பாடாக இல்லைன்னா அவரை போய் திட்டி தீர்க்கறக்கான உரிமை இல்லை அது உங்கள் கருத்து இது என் கருத்து மக்கள் முடிவு செய்யட்டும் எது சரியான கருத்து தான் இந்த ஏஆர் ரஹ்மான் அவருடைய விஷயத்தை நான் பார்க்குறேன் அவரை கிளாரிஃபிகேஷன் கொடுத்த பிறகு இது முடிந்ததாக பார்க்குறேன் இல்லை அக்காக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியல அக்கா நாலு பேர் கிளம்பி வந்து பிஜேபி பிஜேபிக்கும் ஆர் ரஹ்மான் ஐயாக்கு என்னங்க சம்பந்தம் வேவ்ஸ் ஃபெஸ்டிவல் நடக்குது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வேவ்ஸ் ஃபெஸ்டிவலை நடத்துகிறாங்க மும்பையில் இதுல முதன்மை அழைப்பாளராக யாரை கூட்டிகிட்டு போனோம் ஏ ஆர் ரஹ்மான் அவங்களை கூட்டிகிட்டு போனோம் யாருக்கு அந்த கௌரவம் கொடுத்தாங்க பாரத பிரதமர் ஏ ஆர் ரஹ்மான் ஐயா கொடுத்தாங்க பாரத பிரதமரை பொறுத்தவரை எங்கேயுமே ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை சிறுமைப்படுத்த மாட்டாங்க படுத்தவும் கூடாது படுத்தவும் மாட்டாங்க ஏஆர் ரகுமான் அவர்களுக்கு என்ன கௌரவம் என்ன மரியாதையும் உலக அரங்களை கொடுக்கணுமோ பிரதமர் அவர்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க அதனால கனிமொழி அவர்கள் இது அப்படியே நேக்கா அப்படி போகிற வழியில் அப்படியே பிஜேபி பக்கம் மாத்தி விட்டு போறாங்க இல்லை பிஜேபிக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் அவர் கருத்து அவர் கருத்து எங்க கருத்து எங்க கருத்து எங்களுக்கு ஏ ஆர் ரகுமானின் மீது மதிப்பு மரியாதையும் இருக்கும் பொழுது எதற்காக இடையில் சில அரசியல்வாதிகள் இதை பிஜேபி ஆர் ரகுமான் ஏன் அவசியமே இல்லையே நான் தான் சொல்றேன் பாருங்கண்ணா ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட அவர் கருத்துக்கு அவர் உரிமை இருக்குன்னு தான் நான் சொல்றேன் என் கருத்து எல்லாருமே ஏ ஆர் ரஹ்மானுக்கு பிடிக்குமா ஆனா பிடிக்காத சில கருத்து ஓகே அப்படித்தானே இருக்க முடியும் கோட்டுக்கு வெளியவே வெட்டுறாங்கண்ணா இது எப்படின்னா இப்போ ஸ்டாலின் ஐயா கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவார்னா ஐயா நாட்டு வெடி கொண்டு போட்டாங்க ஐயா அறுவாள் கலாச்சாரம்னா ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவார்னா அவன் ஹோண்டா சிட்டியை தொலைச்சி சுற்றி இருக்கிறான் டிவி ஃபிஃப்டி தானே காணாமல் போச்சுன்னு சொல்கிற மாதிரி தான் ஆட்சி நடக்குது அவங்கவுங்க ரோட்டில் வெட்டப்பட்டு குத்தப்பட்டு செத்து கொண்டிருக்கின்றார்கள் இது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அரசு பேசுது ஆனால் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு என்பது தமிழகத்தில் முழுமையாக சரிந்து விட்டது அதில் பாதாளத்தில் இருக்குது அதனுடைய வெளிப்பாடு தாங்கண்ணா இதெல்லாம் அறுவாள் கலாச்சாரம் ரவுடி பழிக்கு பழி ஜெயிலிருந்து வந்தோன்னே விட்னஸை போய் வெட்டுறது அக்யூஸ்டை வெட்டுறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பழி இன்றைக்கி போய் பழி வாங்கிறது இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் உண்மையாலுமே சட்டம் ஒழுங்கு இல்லை காவல்துறையின் மீது மதிப்பும் மரியாதையும் கிரிமினல்ஸுக்கு குறைஞ்சிருச்சு அதனால் காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டுறதுல அவிழ்த்து விடணும் துப்பாக்கி எதுக்கு நான் பூஜை பண்ணுறக்காக இருக்குது காவல்துறைக்கு அதெல்லாம் கொடுக்கணும் போய் சுடுங்கியான்னு சொல்லணும் யாராவது தப்பு பண்ணால் யூஸ் பண்ணுங்க நான் நான் ஒரு சட்டம் ஒழுங்கு அப்படி தான் பாதுகாக்க முடியும் காவல்துறைக்கு அதனால தானே புல்லெட்டு துப்பாக்கி எல்லாம் வாங்கி கொடுக்குறோம் அதனால தானே லட்டியெல்லாம் வச்சுருக்கிறாங்க எதையுமே பயன்படுத்தக்கூடாது வாயை முடிவிட்டு காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனில் உட்காருன்னா எப்படி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ளே வரும் இன்றைக்கி பீகாரில் துணை முதலமைச்சர் ஹரீஷ் சங்குவே ஒரு முந்தானத்தோட இன்டர்வியூ கொடுக்குறார் யாராவது பெண்கள் மீது கையெழுத்து கையை வச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போலாம்னு எவனாச்சு நினைச்சுன்னா குஜராத்தில் நடக்கிறதே வேறு எனக்கு அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பேசணும்னு நான் காத்துட்டு இருக்கேன் யாராவது பேசுங்க ஐயா குஜராத்தினுடைய துணை முதலமைச்சர் ஹரிஷ் சாங்வி பேசுறாரு குஜராத்தினுடைய துணை முதலமைச்சர் பெண் மேல எவனாச்சு கையை வச்சு நைட்டு வீட்டுக்கு போலான்னு மட்டும் நினைச்சுன்னா அது வேற மாதிரி ஆயிரும் அதை இங்க பேசுறதுக்கு பயம் ஐயோ காவல்துறை கையில் துப்பாக்கி இருக்கு அதை போட்டா உன்னை ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்காரன் தேவையில்லாம நோட்டீஸ் கொடுப்பான் குடைவான் என்னன்னே பண்ணுவாங்க நல்லதானே பேசுறோம் தானே பேசுறோம் ஆனா காவல்துறையை முதல்ல ஃபீல்டுல விடுங்க அவங்க கையை கட்டு போடாதீங்க எல்லாம் அவங்க சரி பண்ணி கொண்டு வந்துடுவாங்க இன்னைக்கு பாருங்க ஐயா அது நடக்குது இல்லைன்னு நான் சொல்லுங்க ஐயா இன்னைக்கு கேரளா முழுவதுமே நான் பாக்குற நேரத்துல இருந்து எல்லா ஆண்கள் எல்லாம் அட்டப்பெட்டி எடுத்துட்டு போய் பஸ்ல உட்காந்துருக்காங்க அதெல்லாம் நான் சோஷியல் மீடியாவில் பாக்குறேன் அது என்ன கேஸ் நான் உள்ள போக விரும்பலிங்க ஐயா எனக்கு அந்த கேஸை பத்தி தெரியாது யார் தப்பு யார் சரின்னு தெரியாம நான் சொன்னா அது தப்பா போயிடும் ஆனால் இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பாலியல் சீண்டல்கள் நடக்குது பெண்கள் பாதுகாப்பா போகணும் பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு அதை அரசு தான் அதை வந்து முதன்மைப்படுத்தணும் பண்ண மாட்டாங்க ஆனால் அவர் என்ன கேள்வி கேட்டு முடிக்கல யார் அப்படின்னு சொன்னாங்கண்ணா ஆனால் எனக்கு தெரியலீங்கண்ணா அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க நடத்துறாங்க எங்க பண்ண வருது நான் சொல்ல முடியும் அதனால் நல்லா இருக்கட்டும் அவர் கட்சி நடத்தட்டும் மக்கள் முன்னாடி வந்து நிற்கட்டும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லவங்களுக்கு வாய்ப்பு அளிப்பாங்க அந்த நல்லவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் தெளிவாக இருக்கோம் நாளை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் கிரவுண்டு ஷிஃப்ட்டை பார்ப்பீங்க நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு நம்ம நாளையிலிருந்து ஆனால் யார் வருவாங்க வரமாட்டாங்க அதுக்குள்ளே நான் போக விரும்பலிங்கன்னா நான் ஏற்கனவே நான் சொன்னேன் விஜய் அவர்கள் இன்றைக்கி அவரோட தனி இலக்கணத்தில் போயிட்டுருக்குறாங்க அவர் ஒரு தனி பாலிசி வச்சுருக்கிறாங்க அவருடைய விருப்பம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மக்களுடைய மனது மனநிலையை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் நினைக்கிறான் இப்ப எதிரெதிர் மனநிலையில் இருக்கக்கூடிய டிடிவியானா வந்திருக்கார் பெரிய மனதோட காரணம் என்ன அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள்லாம் அந்த போட்டுறீங்க அவர் முதல்ல பேசின ஆடியோ வீடியோ போட்டு அண்ணா என்ன பதில் அண்ணா இதுக்கு என்ன பதில் என்ன பதில் அதையெல்லாம் தாண்டி டிடிவி வந்திருக்காருன்னா பெரிய ஒரு விஷயத்தை பார்க்குறாரு திமுகவை அகற்ற வேண்டும் அது முதல் இலக்கு அப்படின்னு அதனால் நாங்கள் எல்லோரையும் வரவேற்கின்றோம் விஜய் அவர்களை பொறுத்தவரை அவருடைய முடிவு நான் வரவேற்கிறேன் வரவேற்க நான் சொல்லிங்கன்னா அவர் ஒரு கட்சி நடத்துறாரு அவருடைய தலைவர் அவங்க முடிவு எடுத்து அவங்க அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்புலீங்கன்னா பிரேமலதா மேடம் அவங்க எல்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஒரு குடும்பம் போல நல்ல ஒரு மனிதர்கள் பொறுமையாருங்கன்னா இந்த பர்டிகுலர் கேள்விக்கு நான் கருத்து சொல்ல யாரும் எங்கேயும் போக போக போவதில்லை அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு நேர் மனநிலையில் இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்ததற்கு முக்கிய காரணமே கேப்டன் தான் அது யாரும் மறுக்க முடியாது அன்னைக்கு வந்து அவர் பெரிய பீக்கில் கேப்டன் இருந்தாங்க பெரிய மனதோடு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைவதற்கு ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தாங்க நம்ம ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களோடு இணைந்து அன்றைக்கி ஒரு பெரிய கூட்டணி அன்னைக்கு விஜயகாந்த் ஐயாவுடைய ரோலை யாரும் மறக்க மாட்டோம் தான் பிரதமர் அவர்கள் நம்முடைய ஆட்சி அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்து பெரிய அலங்காரம் நம்முடைய கேப்டன் ஐயாவுக்கு பண்ணியிருக்கிறாங்க அதனால யாரும் எங்கேயும் போக போவதில்லை எல்லாருக்கும் அந்த நேரம் கொடுங்க காலம் கொடுங்க எல்லாரும் முடிவெடுப்பதற்காக ப்ரெஷர் பண்ணாமல் விடுவோம் எல்லாரும் நல்ல முடிவெடுத்தாங்க